தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள பாலமானது வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டம் வண்ணாரப்பேட்டையில் உள்ள வடக்கு புறவழிச்சாலை ஆற்று பாலமானது வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். சுடலைக்குமார் வணக்கம். வண்ணாரப்பேட்டையில் உள்ள அந்த பாலமானது வெள்ள நீரில் மூழ்கி இருக்கிறது. மக்கள் சந்திக்கும் இன்னல்கள் என்ன? மாற்று பாதையில் செல்வதற்கு எவ்வளவு தூரம் சென்று அவர்கள் திரும்பி செல்கிறார்கள்? இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் சுடலைக்குமார்.
திருநெல்வேலியில் தொடர்ந்து பெய்து வரும் இந்த கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் 2 லட்சம் தண்ணீரானது சென்று கொண்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றங்கரையிலும் உள்ள அனைத்து குடியிருப்பு பகுதிகளுமே வெள்ள நீரால் சூழ்ந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த பகுதி திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை தெற்கு புறவழிச்சாலை. திருநெல்வேலியிலிருந்து மதுரை வழியாக சென்னை செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும், அதாவது திருநெல்வேலியிலிருந்து மதுரை சங்கரன்கோவில் செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளுமே இந்த தெற்கு புறவழிச்சாலை செல்ல வேண்டும். இந்த வண்ணாரப்பேட்டை தாமிரபரணி ஆற்றின் பாலத்திற்கு மேல் முதல் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த நேரடி காட்சி திருநெல்வேலியிலிருந்து வண்ணாரப்பேட்டை செல்லக்கூடிய அந்த பாதையானது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று திருநெல்வேலியிலிருந்து நெல்லை சந்திப்பு போல செல்லக்கூடிய சாலையும் சரி, புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வண்ணாரப்பேட்டை சாலையும் சரி, அதே போன்று VM சத்திரத்திலிருந்து சமாதானபுரம் வழியாக பாளையங்கோட்டிலிருந்து சந்திப்பு மற்றும் திருநெல்வேலி டவுன் பகுதிக்கு செல்லக்கூடிய சாலைகளும் சரி, அனைத்து சாலைகளுமே திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு மற்றும் கால்வாய் காரணமாக அனைத்து சாலைகளுமே துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.